அம்மா அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு பாடகி கெனிஷா பிரின்சஸ் பேசினது சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. உலக அளவுல பிரபலமான பாடகி தான் கெனிஷா பிரின்சஸ். இவங்க பாடகி மட்டும் இல்லாம டான்சர், பல மொழிகள்ல பாடக்கூடியவங்க மற்றும் பல பிசினஸ் செய்யறதாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. இவ்வளவு திறமைகள் கொண்ட பாடகி கெனிஷா தான் நடிகர் ஜெயம் ரவி aarti விவாகரத்துக்கு காரணம்னு சமூக வலைதளங்கள்ல வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கெனிஷா பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்லா பாடக்கூடியவங்க. அவங்களோட கடைசி ஆசையை நிறைவேற்ற விதமா தான் தற்பொழுது சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனா இதெல்லாம் பாக்குறதுக்கு அவங்க ரெண்டு பேருமே இந்த உலகில இல்ல, மாறா அவங்க எங்கேயோ இருந்து என்னை ஆசீர்வதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பேசினதை கேட்கும்பொழுது சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியாகிறது போல இருக்காது அப்படின்னு ரசிகர்கள் கெனிஷாவுக்கு ஆதரவா கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.